ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோ வீடியோ எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு வரும். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். டவுசிங் பெண்டுலத்தின் மூலம் யட்சினி இன்னும் அந்த ட்ரிபிள் சிக்ஸ் அறைக்குள் தான் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை உறுதி செய்து கொண்டனர். அபிமன்யு சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருந்தான். வருண், யட்சினி இன்னும் உள்ளதாண்டா அடைஞ்சிருக்கா. நல்ல வேலை மச்சான், அவ வெளியே வராததை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும். இப்ப நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு அவ இன்னும் இந்த ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறான்னு. அதனால நாளைக்கு பௌர்ணமியா இருந்தாலும் அவளால யாரையும் வேட்டையாட முடியாது என்று உறுதியாக கூறினான் அபிமன்யு. ஆமாவை, அவ உள்ள அடைஞ்சிருக்கான்னு தெரிஞ்சதுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனா எனக்கு ஒரு விஷயம்தான் உறுத்திக்கிட்டே இருக்கு. பதிமூணு வருஷம் கழிச்சு நம்ம கதவை திறந்ததுக்கு அவ எதுக்காக இன்னும் வெளியே வராம உள்ள இருக்கணும்? உண்மையிலேயே யட்சினி வெளியே வரவிடாம தடுக்கிறது இந்த கதவு தானா, இல்ல வேற ஏதாவது சக்தியா? என்ன காரணத்துக்காக யட்சினி வெளியே வராம இருந்தா என்று சந்தேகப்பட்டான் வருண். ரொம்ப எல்லாம் யோசிக்காத மச்சான், யட்சினி வெளியே வரல அவ்வளோதான். ரொம்ப நாளா மறைக்கப்பட்டிருந்த யட்சினியோட முதல் மர்மம் இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்கு தான் எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பேன் தெரியுமா என்றான் அபிமன்யு. ஏதோ ஒரு யோசனை வருணை உறுத்த அவன் அபிமன்யுவை சந்தேகத்துடன் பார்த்தான். அபி, நீ முன்னாடி சொல்லிட்டு இருப்பல்ல, யட்சினி ரொம்ப நல்லவ, அவளுக்கு கிடைச்ச சாபத்தால தான் அவ இப்படி ஆயிட்டான்னு. யட்சினியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல உனக்கு ரொம்ப ஜாஸ்தியா ஆர்வம் இருக்குல்ல என்றான். ஆமா, அது எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. ஆனா என்ன, அவளை நெருங்குறதுக்கு எல்லாருக்கும் பயமும் இருக்கு என்றான் அபிமன்யு. ஓ, அப்ப அவளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ இந்த கதவை உடைச்சியா என்று வருண் கேட்க அபிமன்யு அதிர்ச்சியடைந்தான். டேய், என்னடா சொல்ற நீ? வெறுப்பேத்துனதுனால நீ வெறுப்பேத்துனதுனால தானே நான் கதவை உடைச்சேன் என்று அபிமன்யு கூற வருண் மறுத்தான். அது பொய் அபி, நீ வேணும்னு தானே கதவை உடைச்சிருக்க. யட்சினியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உனக்கு ஆரம்பத்திலிருந்தே இருந்திருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நீ இந்த பங்களாவுக்கே வந்திருக்க என்றான் வருண். அபிமன்யு பதட்டமடைந்து, டேய் டேய் என்னடா நீ பாட்டுக்கு அடுக்கிக்கிட்டே போற? நான் ஏன்டா வேணும்னே யட்சினியோட கதவை உடைக்க போறேன்? இப்படிப்பட்ட ஒரு ராட்சசி இருக்கிற கதவை எவனாவது உடைக்கணும்னு ஆசைப்படுவானா? அன்னைக்கு நான் கதவை உடைக்கலைன்னா நீ உடைச்சிருப்ப.
சரிடா, எனக்கு கதவை உடைக்கணும்னு எண்ணம் இருந்திருந்தா நீ உடைக்கும் போது நான் எதுக்காக உன்னை தடுக்கணும்? நீயே உடைன்னு உன்னை விட்டுருக்கலாமே என்று அபிமன்யு தன் பக்க நியாயத்தை விளக்க வருண் குழப்பமடைந்தான். அபிமன்யு ஒரு பெரிய கொட்டாவி விட்டு மேலும் தொடர்ந்தான். வருண், நீ ரொம்ப குழம்பி போயிருக்க, ஃப்ரீயா விடு. எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். மணி நாலாகுது மச்சான், போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு சரியா என்று சொல்லிவிட்டு அபி படிக்கட்டுகளில் இறங்கினான். அப்போது வருண், ஏன்னா நான் உன் ஃப்ரெண்ட் அபி, நான் கதவை உடைச்சா யட்சினியால் எனக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு நீ நினச்சிருக்கலாம். அதனால தான் என்னை தடுத்து நீ கதவை உடைச்சிட்ட, கரெக்டா என்று கேட்க படியில் நின்ற அபிமன்யு கடுப்பாக, இல்லை தப்பு, உனக்காக நான் ஏன்டா சாகணும்னு நினைக்க போகிறேன்? தூக்க கல தூக்க கலக்கத்தில் எதையாவது உளறிட்டு இருக்காம போய் தூங்கு போ என்று சொல்லிவிட்டு படிகளில் இறங்கி மறைந்தான் அபிமன்யு. வருணின் கண்கள் அறை எண் ஆறு ஆறு ஆறில் நிலைத்திருந்தன. கதவு திறந்தும் யட்சினி வெளியே வராம இருக்க என்ன காரணம்? என் அப்பாவோட மரணத்துக்கு யட்சினி தான் காரணமா? ஒன்னும் புரியலையே என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் வருண். அவன் சென்ற பிறகு பூட்டிருந்த யட்சினியின் அறைக்குள்ளிருந்து தேம்பி தேம்பி அழும் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. மறுபுறம் காயத்ரி கிருஷ்ணா ஆட்டங்கரை ஆற்றங்கரையை அடைந்தாள். நதி மெதுவாக எவ்வித சலனமும் இன்றி ஓடிக்கொண்டிருந்தது. காயத்ரியை தவிர வேறு யாரும் இல்லை. யாராவது தன்னை கவனி கவனிக்கிறார்களா என்று சுற்றி முற்றி பார்த்தாள். அதன் பிறகு அவள் மறைத்து வைத்திருந்த மந்திர தகிடினை வெளியில் எடுத்தாள். மஞ்சளும் குங்குமமும் பூசப்பட்டிருந்த அந்த தகடுதான் திலகரின் வசியத்தை முறியடிக்கும் வல்லமை கொண்டது. சோபனா சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை காயத்ரி ஓத முடிவு செய்தாள். அவள் கையில் இருக்கும் கை கடிகாரத்தை பார்த்தாள். அதிகாலை நாலு மணியாக இன்னும் ஐந்து நிமிடங்களே எஞ்சியிருந்தது. காயத்ரி யோசித்தாள். விடியற்காலை நாலு மணி ஆக போகுது. என்னால் வசியத்தை உடைக்க முடியலைன்னா அது எனக்கு பெரிய பிரச்சனையாயிடும். ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அம்மா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா என்று பயந்தாள். மறுபடியும் அவளை யாராவது கவனிக்கிறார்களா என்பதை சுற்றி முற்றி பார்த்து உறுதி செய்து கொண்டாள். பின்பு அவள் மெதுவாக கிருஷ்ணா ஆற்றங்கரையை நோக்கி நடந்து வந்து நதிக்கரையில் அமர்ந்தாள். அவள் கையில் முடியுடன் தகடையும் வைத்திருந்தாள். அந்த திலகரின் முடியினை ஆற்றங்கரையில் வைத்து தனது அம்மா சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கினாள். அவள் அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருந்தாள். அப்படி அவள் மந்திர சொற்களை உச்சரிக்க அவளை சுற்றி மின்மினி பூச்சிகளின் கூட்டம் அவளை மொய்க்க ஆரம்பித்தன. அவளது கைகளில் மின்மினி பூச்சிகள் வந்து அமர்ந்து அவள் மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருப்பதால் அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
அவள் அந்த மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு திலகரின் முடியை ஆற்றில் தூக்கி வீச சட்டென மின்மினி பூச்சிகள் இருளில் பறந்து சென்று மறைந்தன. காயத்ரி ஆச்சரியத்துடன், அட, இந்த மின்மினி பூச்சிங்கெல்லாம் எங்க போச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தானே இருந்துச்சுங்க, எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, எங்க போய் மறைஞ்சிச்சுன்னு தெரியலையே என்றாள். இதை சொல்லி காயத்ரி திரும்பி பார்க்க அவள் திடுக்கிட்டு பயந்தாள். அவள் கண்கள் அகல விரிந்தன. அவள் கூட்டு ரோட்டில் பார்த்த அதே நாய் இப்போது அவளுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தது. அது அவளை பார்த்து உர்ரென முறைத்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தது. இந்த நாய் இங்கேயும் வந்துடுச்சா? இவ்வளோ தூரம் அது என்னதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் என்று கூறி காயத்ரி தன் அருகில் கிடந்த கல்லை எடுத்து நாயின் மீது வீசினாள். கல் நாயை தாக்கியதும் லொல் என கத்திவிட்டு அங்கிருந்து ஓடியது. காயத்ரி தனக்குத்தானே திலகரோட வசியம் இன்னையோட உடைஞ்சிடும்னு நம்புறேன் என்று சொல்லிவிட்டு காயத்ரி வீடு திரும்பினாள். மறுநாள் காலை எட்டு மணி. வருண் மற்றும் அபிமன்யு இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. சத்தத்தை கேட்டு வருண் மற்றும் அபிமன்யு இருவரும் எழுந்தனர். வருண் கொட்டாவி விட்டபடி, காலங்காத்துல யாரா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது என்று கேட்டான். எனக்கு எப்படி தெரியும், இரு போய் பார்க்கிறேன் என்று கூறி அபிமன்யு சென்று கதவை திறந்தான். அவன் கதவை திறக்கும்போது ஆமை வாசலில் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்த அபிமன்யு, ஏ ஆம, உன் பாட்டிக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா? நான் வரலாம்னு தான் நினச்சேன். ஆனா ஆமை மிகவும் அமைதியாக இருப்பது அபிமன்யுவின் சந்தேக சந்தேகத்தை கூட்டியது. அவன் மேலும் கேள்வி கேட்பதற்குள் ஆமையின் பின்னால் மறைந்திருந்த பிந்து வெளியே வந்தாள். அவளை கண்ட அபிமன்யு அதிர்ச்சியடைந்தான். இந்த நிலையில் திலகரை பிந்து பார்த்தால் பிரச்சனை ஆகிவிடும் என்று எண்ணினான். அபிமன்யு, பிந்து நீ என்ன இங்க வந்திருக்க? பிந்து அவனிடம், சும்மா ஒரு சர்ப்ரைஸ் விசிட், ஏன் வரக்கூடாதா என்று கேட்டாள். இல்ல அப்படி இல்ல என்று அபிமன்யு சமாளிக்க முயன்றான். திலகர் எங்க இருக்கான்? அவனுக்கு நான் நேத்துல இருந்து எத்தனை கால் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? அவன் ஒரு தடவை கூட என் கால் அட்டன் பண்ணி பேசல. அவன் நல்லா தானே இருக்கான்? நீங்க எல்லாம் என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா என்று கேட்டாள் பிந்து. அபிமன்யு தடுமாறியபடி, ஆ ஆ பிந்து, திலகர் திலகர் என்று மென்று முழுங்கி கொண்டிருந்தான். திலகர் எங்கன்னு கேட்டதுக்கு நீ ஏன் இப்படி முழிக்கிற என்றாள் பிந்து. அவன் உள்ளதான் இருக்கான் என்று சொல்ல பிந்து பங்களாவிற்குள் சென்றாள். அபிமன்யு ஆமையிடம் கிசுகிசுத்தான்.
நீ ஏண்டா அவளை இங்கே கூட்டிட்டு வந்த? திலகர் என்ன நிலைமையில இருக்கான்றது உனக்கு தெரியும்ல? அவ மட்டும் வாயை திறந்து காயத்ரி பேரை சொல்றத மட்டும் பிந்து கேட்டா அவங்க காதல் கதை முடியுதோ இல்லையோ, திலகர் கதை முடிஞ்சிடும் என்றான். ஆமை மெதுவாக அபிமன்யுவிடம், மச்சான் நான் என்னடா பண்றது? நான் அவ கடையில டீ குடிக்கலான்னு போனேன். அவ திலகரை பத்தி என்கிட்ட கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டா. அவன் பங்களாவில் தான் இருக்கான்னு சொன்னேன். நீ எங்க போறன்னு என்கிட்ட கேட்டா நான் கல்லறை தோட்டத்து பங்களாவுக்கு தான் போறேன்னு சொன்னேன். அப்ப நானும் வரேன் வருவேன்னு என் கூடவே வந்துட்டா. நான் அவளை அவாய்ட் பண்ண நிறைய பொய் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன்னுட்டா என்று தன் பக்கத்து விளக்கத்தை கூறினான் ஆமை. ஆனால் மனதுக்குள், தக்காளி என்னையவாடா ப பயமுறுத்தி கலாய்க்கிறீங்க, இன்னைக்கு இருக்குடா உங்களுக்கு என்று மனதிற்குள் சிரித்து கொண்டான். பிந்துவை ஆமை கூட்டி வந்ததே திலகருக்கு ஆப்படிக்கத்தான். அபிமன்யு அவனிடம் இனிமே என்னெல்லாம் நடக்க போகுதோ என்று பயந்தான். பிந்து வருணிடம் பார்த்து, ஹாய் வருண், திலகர் எங்க என்று கேட்டாள். வருணும் பிந்துவை பார்த்த பதற்றமடைந்தான். அவன் என்னோட ரூம்ல தான் இருக்கான். வருண் மேலும் எதுவும் சொல்வதற்கு முன்பே பிந்து அவனிடம் மற்றொரு கேள்வியை வீசினாள். உன் ரூம் எங்க? வருண் எதுவும் சொல்லாமல் தன் கைகளை உயர்த்தி அவனது அறைக்கு வழிகாட்டினான். பிந்து அந்த அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். வருண், அபிமன்யு மற்றும் ஆமை ஆகிய மூவரும் இதயமும் வேகமாக துடித்தன. திலகர் குணமாகவில்லை என்றால் பிந்துவிற்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் விழித்தனர். பிந்து வருணின் அறையை அடைந்த போது திலகர் படுக்கையில் நன்றாக கொரட்டை விட்டு தூங்குவதை கண்டாள். அவள் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள், அவன் ஏன் இன்னும் எந்திரிக்கல? அவன் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா? அவன் காலையில இவ்வளோ நேரம் தூங்க மாட்டானே என்று சந்தேகித்தாள் பிந்து. வருணும் அபிமன்யுவும் பிந்துவிற்கு பதில் சொல்ல முடியாமல் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். பிந்து திலகரின் அருகே சென்று படுக்கையில் அவனுக்கு அருகில் அமர்ந்தாள். அவளது கண்கள் தரையில் கிடந்த மீன்களின் மீது விழுந்தது. ஏன் மீனை சாப்பிடாம தரையில போட்டிருக்கீங்க? சாப்பாட்டை வேஸ்ட் பண்றது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா என்று கேட்டாள். வருண் அவசரமாக கூறினான், அது இந்த மீனெல்லாம் அழுகிடுச்சு பிந்து, குப்பை தொட்டியில போடலான்னு தான் எடுத்து வச்சிருந்தேன், தவறி தவறி போய் கீழே விழுந்துடுச்சு. பிந்து மீனை தொட்டு பார்த்து, கெட்டு போச்சா? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே, மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கு, நேற்று வாங்கின மீன் அதுக்குள்ளே எப்படி வந்துட்டு கெட்டு போகும் என்றாள் பிந்து. பிந்து சொல்வதை கேட்டு வருணும் அபிமன்யுவும் திகைத்தனர். இதுக்கு வாய்ப்பே இல்லை, நேற்று தான் மீன் அழுகி போய் ஈயெல்லாம் மொச்சி கெட்டுப்போன வாசனை வந்துருச்சு, இப்ப எப்படி இது ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும் என்று வருணும் அபிமன்யுவும் குழம்பிக் கொண்டிருக்க திலகர் தூக்கத்திலிருந்து எழுந்தான். அதை பார்த்த ஆமை சத்தமாக, அதோ திலகர் எழுந்துட்டான், இனிமேதான் இந்த சீனே நல்லா இருக்கும் என்றான். அவனை பார்த்து முறைத்தனர் வருணும் அபிமன்யுவும். ஆமை தலையை குனிந்து கொண்டான். பிந்து அவனை அவனது நெற்றியை தொட்டு பார்த்தாள். காய்ச்சல் அடிக்கிறதா என்று அக்கறையுடன் சோதித்தாள். அவன் மீண்டும் வாயை திறந்து காயத்ரியின் பெயரை உச்சரிக்க கூடாது என்று வருணும் அபிமன்யுவும் பிரார்த்தனை செய்தனர். மெல்ல கண் விழித்த திலகர் பிந்துவை பார்த்து கா என ஆரம்பிக்க ஆமை கமான் திலகர், அப்படிதான் கா அப்புறம் யா என்று சத்தமாக சொல்லிவிட்டு மனதிற்குள் சொல்லுடா பேப்பயலே, நேத்து பூரா எங்களை பாடா படுத்திட்டு பாடா படுத்திட்டு இருந்தல, இப்ப சொல்லுடா உன் நாள் முன்னாடி காயத்ரி என் நண்பேன்னு என்று மௌனமாக சொல்லிக்கொள்ள நங்கென ஆமையின் காலை மிதித்தான் அபிமன்யு. கத்தாமல் வாயை மூடி பொத்தி கொண்டான் ஆமை. காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும், கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத காட்சியெல்லாம் கண்ணுக்குள்ள இனிக்கும், வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்த புறாவே நில்லுன்னு சொன்னேன் கனாவா ஓடி மறைஞ்ச என்று சினிமா பாடல் திலகர் பாட வருணும் அபிமன்யுவும் அப்பாடா காயத்ரி வசியம் போயிடுச்சு என்று பெருமூச்சு விட்டனர். உன் மடியிலேயே மயங்கி கிடக்கணும்னு ஆசைப்படுற பிந்து, நீ இல்லாம என்னால் வாழ முடியாது. இந்த கனவு நீங்காத நினைவா என் நெஞ்சில இருக்கட்டும். இப்படி ஒரு கனவு வரும்னா நான் நிரந்தரமா தூங்கக்கூட தயாரா இருக்கேன் அந்த கடவுள்கிட்ட. பிந்து பிந்து என்றான் திலகர். தூக்க கலக்கத்தில் இதை கேட்டு பிந்துவிற்கு ஆனந்தத்தில் கண்கள் கசிந்தன. ஆமை அவர்களை குறுக்கிட்டு, திலகர் இப்ப நீங்க குணமாயிட்டீங்க, you are perfect alright. மெல்ல கண்ணை திறந்து நல்லா பாருங்க, இது வெறும் கனவில்லை, பிந்து உங்களை பார்க்க தான் இங்கே வந்திருக்காங்க. நீங்கள் இதுவரை பினாத்தினதே போதும், கண்ணை திறந்து உங்கள் ஆசை காதலிய நீங்கள் பார்க்கலாம் என்று ஒரு டாக்டரை போல கூற வருணும் அபிமன்யுவும் அவனை முறைத்தனர். ஆமை கூறியதை கேட்டு திலகரால் அவனது கண்களை அவனாலேயே நம்ப முடியவில்லை. அவன் வேகமாக எழுந்து உட்கார்ந்து மகிழ்ச்சியுடன் பிந்துவை வரவேற்றான்.
ஏய் பிந்து, நீ இங்க என்ன பண்ற? அவன் சொல்றது உண்மையா? நீ என்ன பார்க்கவா வந்த என்று கேட்டான். பிந்து உண்மையை சொல்லாமல் நடித்தாள். என்ன, உன்னை பார்க்க வந்தனா? இந்த ஆமை பையன் ஏதோ உளறான். நீ வேற, நான் எதுக்காக உன்னை பார்க்க வரணும்? நான் வருணை பார்க்க வந்தேன் என்றாள். திலகர் ஓ அப்படியா என்று தலையை சொரிந்தான். அபிமன்யுவும் வருணும் திலகர் காயத்ரியின் பெயரை சொல்லாமல் இருப்பதை நினைத்து குழம்பினர். அபிமன்யு கிசுகிசுத்தான். டேய், அவ காயத்ரி பேரை சொல்லலடா. ஒருவேளை காயத்ரி கொடுத்த மருந்து வேலை செஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியோ நல்ல வேளை நாம தப்பிச்சோம் என்று இருவரும் பெருமூச்சு விட்டனர். பிந்து திலகரிடம் கோபமாக, நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உனக்கு நான் நேத்துல இருந்து எத்தனை தடவை கால் பண்ணேன்னு தெரியுமா? வருணும் அபியும் உன்கிட்ட சொல்லலையா? திரும்ப ஒரு தடவை கூட கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணும்னு கூட உனக்கு தோணலைல்ல என்று திட்டினாள். திலகர் தலையை சொரிந்து, நேத்து எனக்கு நீ ஃபோன் பண்ணியா? வருணும் அபியும் அதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே என்றதும் பிந்து அவர்களை முறைத்து பார்த்தாள். உடனே அபிமன்யு, மச்சான் முறைக்கிறாடா, ஏதாவது சொல்லி சமாளி என்றான். வருண் அதை மறுத்து, பொய் சொல்லாத திலகர், நான் சொன்னேன் உன்கிட்ட, ஆனா நீ தான் அதை மறந்துட்ட. நேத்து வயிற்று கலக்குதுன்னு நாள் பூரா பாத்ரூம் கதின்னே கிடந்தியே, அப்பதான் நான் சொன்னேன் பிந்து கால் பண்ணத, நீயும் வந்து பேசுறேன்னு சொன்னியேடா என்றான். அபிமன்யுவும் வருணிற்கு ஆதரவாக, ஆமா உனக்கு லூஸ் மோஷன் இருந்துச்சு, அதுக்கு நாங்க மருந்து கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம், ஒத்துக்கோடா, பொய் சொல்லாத என்றான். ஆமையும் தன் பங்குக்கு, டேய் நேத்து உனக்கு வந்த மாதிரி லூஸ் மோஷன் இது வரைக்கும் யாருக்குமே வந்ததில்ல, சும்மா நான் ஸ்டாப்பா கொண்டாட்டமா சாரி திண்டாட்டமா இருந்துச்சு பாரேன். அதோட எஃபெக்ட்ல நேத்து நடந்த எல்லாத்தையுமே நீ மறந்துட்ட, மறந்து தொலைச்சிட்ட என்றான். திலகரும் நண்பர்கள் கொடுத்த அழுத்தத்தில் குழப்பமடைந்து, ஆமா லூஸ் மோஷன் இருந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன் என்று பிந்துவை பார்த்து கூறினான். பிந்து திலகரிடம், உனக்கு என்ன நடந்தாலும் அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் வருணை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன், வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, நான் கிளம்புறேன், நீ ஒழுங்கு மரியாதா கடைக்கு வந்து சேரு என்றாள். திலகர் பிந்துவை பார்த்து பல்லிழித்தான். ஏன் பிந்து, நீ என்னை தேடினியா? நேத்து நீ என்ன ரொம்ப மிஸ் பண்ணதானே, எனக்கு தெரியும் என்று அசட்டு அசட்டுத்தனமாக சிரித்தான். பிந்து அவளது முகத்தை திருப்பிக் கொண்டு அவனிடம் பதிலளித்தாள். நான் ஒன்றும் உன்னை தேடல, உன்னோட பசங்க தான் உன்னை தேடினாங்க, அவனுங்க உனக்காக தான் காத்துட்டு இருக்கானுங்க என்றாள். என்னது பசங்களா? நமக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படி? ஐயா ஆசையை பாரு, ஸ்கூல் பசங்களை சொன்னேன், நீ எப்ப வந்து அவங்களுக்கு லவ் லெட்டர் எழுதி தருவேன்னு கியூல நின்று உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. சரி நீ கடைக்கு வா, நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று அங்கிருந்து நகர்ந்தாள்.
பிந்து அங்கிருந்து கிளம்பும்போது திலகர் அவளை தடுத்து, பிந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்றியா என்று கூறி நிறுத்தினான். பிந்து திரும்பி எதுக்கு என்று கேட்டாள். வருண், ஆமை, அபிமன்யு மூவரும் இந்த மொக்க லவ் சீனை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.